ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேங்க. சனிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தேங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அன்னைக்கு வந்துட்டு பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேங்க. எங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார் வீடு வந்துட்டுங்க கருப்பராயன் சாமி தான் வச்சுருந்தாருங்க. நாம் போயிட்டு ஜாதகம் பார்த்தப்ப சொன்னாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பெண் தெய்வம் ஒன்று குலதெய்வம் இருக்குங்க, கண்டுபிடிச்சி நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கருப்பராயன்னா பார்த்திங்கன்னா அது கூட வந்துட்டு சின்னண்ணன் பெரியண்ணன், நல்லதங்கா, கன்னிமாரி எல்லா சாமியுமே இருந்துச்சுங்க. அதாவது நம்ம வீரப்பூரில் ஆடுவோம் இல்லைங்க, அந்த சாமியை எடுத்து வச்சு தான் எங்கள் மாமனார் வீடு வந்துட்டு இத்தனை வருஷமாக குலதெய்வமாக கும்பிட்டுருந்தாங்க. பெண் தெய்வம் என்னன்னு கேட்டால் மாமனாருக்கே சரியாக தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம பங்காளி வீட்டெல்லாம் கேட்டுட்டுங்க கண்டுபிடிச்சோங்க குலதெய்வம் எதுன்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா கீரனூர் செல்வநாயகி அம்மன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த பக்கம் தான் உருளுது. அந்த பக்கம் வருது,
அதனால இந்த 4-5 வருஷமாகவே வந்துட்டுங்க பெண் தெய்வ குலதெய்வமாக இருக்கிறதுனால பௌர்ணமிக்கு வருஷத்தில் ஒரு தடவை வந்துட்டு பொங்கல் வைக்கிறது வழக்கமாக வச்சுக்கிட்டேங்க.
அந்த பக்கம்.
இந்த வருஷம் வந்துட்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பங்குனி பௌர்ணமிக்கு வந்திருந்தாங்க. தம்பியோட பிறந்தநாள் பங்குனி மாதம் வர்றதுனால அவன் பிறந்தநாள் முடிஞ்சோடனே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு இருந்தோங்க. அதே மாதிரி இந்த வருஷம் வந்துட்டு பங்குனி பௌர்ணமி லாஸ்ட்டில் வந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு லீவாகவும் இருந்ததுனால நேரமே போயிட்டு பொங்கலெல்லாம் வச்சாச்சுங்க.
இரு இரு இரு
சக்கரை பொங்கல் தான் வந்துட்டு வைப்பேங்க. சக்கரை பொங்கல் வச்சுட்டுங்க நெய் தீபமெல்லாம் சாமிக்கு போட்டுட்டுங்க. சாமிக்கு அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க.
இரு இரு இரு.
இப்போ வந்து கோவிலில் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்துட்டு தேங்காயில் வந்துட்டு தீபம் போட்டிருந்தாங்க. 2 தீபம், 5 தீபம், 11 தீபம், 7 தீபம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு போட்டு வச்சுருந்தாங்க. நான் இந்த பௌர்ணமிக்கு தாங்க பார்த்தேன். 2-3 பௌர்ணமிக்கு போக முடியல. இந்த பௌர்ணமியில் தான் பார்த்தேன். நிறைய பேர் தேங்காய் தீபம் போட்டுட்ருந்தாங்க. அதுக்கப்புறமா கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு முன்னத்த நாளே வந்துட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே மல்லிகைப்பூ தோட்டம் இருக்குதுங்க. அவங்கக்கிட்ட வந்துட்டு மல்லிகைப்பூ வாங்கி கட்டிட்டு போயிருந்தேங்க. சீசன் வரும்போது தான் நம்மளுக்கு வந்துட்டு மல்லிகைப்பூ கிடைக்குங்க. அதனால் சாமிக்குமே வந்துட்டு மல்லிகைப்பூ கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து கட்டிகிட்டு இருந்தேங்க. சாமிக்கு பூ வந்துட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டி உருட்டி கட்டிகிட்டு இருந்தாங்க. எப்போவுமே வந்துட்டு பன்னீர் ரோஸ் மாலை தாங்க வாங்கிட்டு போவேன். இந்த தடவை வந்துட்டு வாசமான பூவே கட்டி எடுத்துகிட்டு போகலாம், மல்லிகைப்பூ வந்துட்டு சீசன் இருக்கிறதுனால கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ வாங்கி கட்டியிருந்தேங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்லேயே வந்துட்டு வெல்லம் வாங்கி வச்சுருந்தேங்க. நம்ம எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் வெல்லம் வந்து நம்ம வந்துட்டு அம்மன், அதாவது பெண் தெய்வமாக இருந்தால் வந்துட்டு வெல்லம் தானம் கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனாலேயே வந்துட்டு வெல்லமும் நான் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தேங்க. மல்லிகைப்பூங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு மறிக்குழுந்து இருந்துச்சுங்க கொஞ்சம், அதுவும் எடுத்து வச்சிட்டாங்க. அப்புறம் நம்ம சாமிக்கு வச்ச பொங்கல் எடுத்துட்டுங்க கோவிலுக்குள்ளே போயிட்டு தேங்காயெல்லாம் உடச்சிட்டுங்க உள்ள கர்ப்பகிரகத்தில் போயிட்டு சாமிக்கு வந்துட்டு பொங்கல் நைவேத்தியமாக படைச்சி சாமி கும்பிட்டு அர்ச்சனை வச்சுட்டு வந்தாச்சுங்க.
ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசைக்கு போய் கண்டிப்பாக சாமி கும்பிடணும்னு சொல்கிறாங்க. பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் கும்பிட்டா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு பெண் தெய்வத்துக்கு வந்துட்டு, அதாவது செல்வநாயகி அம்மன் கோவிலுக்கு வந்துட்டுங்க பௌர்ணமிக்கு வந்துட்டு போயிட்டுருக்குறோங்க. அமாவாசைக்கு வந்துட்டு நம்ம அன்னமார் சாமி கோவிலுக்கு வந்துட்டு அங்கே போகிறதா வழக்கமாக வச்சுட்டோங்க. அது என்னமோ தெரியலைங்க, குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வர்றம்போது இருக்கிற மன திருப்தி வந்துட்டு நமக்கு வேறு எதுலேயுமே கிடைக்கிறது இல்லைங்க. ரொம்ப வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் அந்த அன்னைக்கு. நல்லபடியாக பொங்கலுமே பொங்குச்சுங்க. காலையில் வந்துட்டு ஒரு 6, 6:30க்கே போயிட்டாங்க. அப்போவே பார்த்திங்கன்னா சரியான கூட்டம்தாங்க கோவிலில். அன்னைக்கு ஃபுல்லுமே வந்துட்டு கோவிலில் கூட்டமாக தான் இருக்குங்க. காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரைக்குமே வந்துட்டு அன்னதானம் போட்டிருப்பாங்க. நம்ம நேரமே போயிட்டு பொங்கலெல்லாம் வச்சு முடிச்சிட்டுங்க. சாமி கும்பிட்டு பார்த்திங்கன்னா மணி 9 ஆயிடுச்சுங்க. பொங்கல் பொங்குனதுக்கப்புறமே என்னோடய பையனும் என்னோடய வீட்டுக்காரரும் போய் சாப்பாடு சாப்பிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு அம்மாவும் நானும் போயிட்டு அன்னதானம் சாப்பிட்டு வந்தாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு 7 மணிக்கு மேலே வந்துட்டு தங்கத்தேர் இழுக்கிறதுன்னு சொன்னாங்க. அவ்வளோ நாங்கள் 10 மணிக்கே பூஜையெல்லாம் முடிச்சதுனால சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.